நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்து இந்திய இராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்னும் பதிலடி தாக்குதலை நடத்தியது. அதனை இந்தியர்கள் என்கிற ஓர்மையுடன் கட்சி, மதம், மாநிலம் என்கிற எந்த மாறுபாடும் இல்லாமல் வரவேற்று ஆதரித்தோம். ஆனாலும் கூட இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே யுத்தம் மூண்டுவிடக்கூடாது, அது ஒரு பெரும் போராக மாறிவிடக்கூடாது என்கிற வேண்டுகோளையும் வலியுறுத்தினோம். இன்றைக்கு போர் நிறுத்தப்பட்டு விட்டது என்கிற தகவல் பெரும் ஆறுதலை தருகிறது. அந்த அறிவிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செய்தார் என்பது புரியாத புதிராக இருக்கிறது. இந்திய அரசு அல்லது பாகிஸ்தான் அரசு இந்த அறிவிப்பை செய்திருக்க வேண்டும். அமெரிக்கா தலையீடு செய்தது, பேச்சுவார்த்தை நடத்தியது என்பதை நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்றாலும் கூட, இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் சமாதானம் வேண்டும், நிரந்தர தீர்வு வேண்டும் என்று இந்தியர்கள் மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள உலகளாவிய அளவில் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள அனைவருமே விரும்புகிறோம். அதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. அந்த வகையில் இந்த போர் நிறுத்தத்தை நாம் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். ஆனால் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு தேவை. இரண்டு நாடுகளுக்கு இடையில் சுமூகமான பேச்சுவார்த்தை தேவை. ஒட்டுமொத்தமாக பயங்கரவாதத்தை துடைத்தெறிய வேண்டும் என்பதில் இரண்டு நாடுகளுமே உறுதியாக இருக்க வேண்டும். நாடு இல்லாமலேயே பயங்கரவாதம் என்பது தலை தூக்கி இருக்கிறது. இயக்கமாக இருந்தாலே அவர்கள் ஒரு நாட்டுக்கு எதிரான போரை தொடர்ந்து நடத்த முடியும் என்பதற்கு பல சான்றுகளை நாம் சொல்ல முடியும். அகண்ட பாரதம் என்கிற செயல் திட்டத்தின் அடிப்படையில் பாஜகவினர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானை இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதம் அமைப்பது என்றெல்லாம் இவர்கள் தங்களின் இந்துத்துவ அஜெண்டாவிலே வைத்திருக்கிறார்கள். அந்த அஜெண்டா அடிப்படையில் தான் போரை விரும்புகிறார்கள் அவர்கள். பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காமிர காஷ்மீர் என்கிற அந்த பகுதியை மீட்க வேண்டும் என்பது ஒரு கருத்து. ஆனால் ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான் வரையிலும் பா அகண்ட பாரதத்தை அமைப்போம் என்று சொல்லுவது இருபத்தோராம் நூற்றாண்டில் அவ்வளவு இலகுவான ஒரு செயல் அல்ல. அந்த நாட்டையும் ஆதரிக்கிற பல வல்லரசுகள் உண்டு. எனவே போர் வேண்டாம் என்பதுதான், உலக அமைதி தேவை என்பதுதான் வெகு மக்களுடைய விருப்பம்.